உள்ள வந்துத, அதனால காலுக்குள்ள வைக்காத, சரியா?
அம்மா, இந்த சேலையை பார்த்ததே இல்லையே, இன்னைக்கு தான் கட்டியிருக்கீங்க போல இருக்கு புதுசா.
இந்த சேலையவா? ஆமா, இந்த சேலையவே கெட்டவே கிடையாது. எடுத்த மணிக்கு, அதாவது பொம்பளைகளுக்கு சேலையை வந்து ஆசாசையா எடுப்பாங்க வரிசையில. எடுத்து அந்த ஒரு ரெண்டு மூணு விசேஷத்துக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் அது பழசு மாதிரியே மனசுக்கு தோணி அதை அப்படியே வச்சிடுறது. அதுக்கு அப்படித்தான் இதை எடுத்து ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. இப்போத்தான் சட்டையே இல்லை. முதல்ல சட்டை இது இது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒல்லியா இருந்தேன். அந்த சட்டையை இப்போ போட்டால் உள்ளக்க கை கூட போக மாட்டேங்குது. பிரிப்ப முண்டு பிரிக்கிறேன், ஒன்னொன்னா அப்படி பிரிச்சு வந்துட்டேன். கடைசியா லாஸ்டா இருக்கிறது இப்படின்னு இப்படின்னு இழுப்ப முண்டு இழுக்கிறேன், பட்ட பட்டன்னு ஓடிருச்சு சட்டை பூரா கிழிஞ்சிருச்சு. ஆடா கொடுமை, அந்த அளவுக்கு இத்து போச்சு சட்டையும். அப்படித்தான் சேலை சட்டையில பூரா எடுத்து எடுத்து பீரோவில் வச்சுப்புட்டு சும்மா பழைய சேலையில கட்டிக்கிட்டே போய் வடை தட்டுறே வடை தட்டுறே வடை தட்டுறேன்னு கொட்டையை போட்டுக்கிட்டு வடையை தட்டுறது. அப்புறம் நைட்டியை மாட்டிக்கிட்டு வீட்டில் நடக்கிறது. இப்படி என்னைக்கே வர்ற விசேஷத்துக்கு தான் சேலை கட்டி பூ வச்சு கிளம்புறது. அப்புறம் துணிமணி ஊற இப்படித்தான் வேஸ்டா போயிருது. அது சட்டையவும் அந்த இந்த சேலைக்கு மேட்சா இருக்கிற சட்டையை போட்டா பழசா போயிரும்டே போட்ட சட்டையவே போடுறது பார்த்துங்க. போட்ட கட்டின சேலையவே கட்டுறது. அப்புறம் அப்படித்தான். அதனால பார்த்துக்கோங்க, இன்னைக்கு குளிச்சு குளிச்சுட்டு இன்னைக்கு ஏன் சேலையை கட்டுவோம். எங்க வீட்டுக்காரரு முதல்ல வெளியூர் வேலைக்கு போவாரு. வெளியூர் வேலையில சிவகங்கை பக்கம் பார்த்தாரு பார்த்துங்க. அப்பெல்லாம் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை தான் வீட்டுக்கே வருவார். அப்ப அந்த ரெண்டு தடவை இன்னைக்கு வீட்டுக்கு வீட்டுக்காரர் வந்துருவாருண்டு குளிச்சு முழுகி சேலை கட்டி அப்படி பந்தாடமா இருக்கிறது. புருஷன் வர்றாருண்டு அவர் அங்கிருந்து வரைய தீமண்டம்லாம் வாங்கிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வருவார் பார்த்துங்க. பக்கத்துலயே இருக்கிறத விட தள்ளி இருக்கிறதுல அதிகமான பாசம் பார்த்துக்குங்க. அப்படியே பூவெல்லாம் வாங்கிட்டு வருவார். அப்படியே அது ஒரு நல்லா இருக்கும். வாரத்துல ரெண்டு நாள் வருவாரு. அந்த ரெண்டு நாளும் திருவிழா மாதிரி இருக்கும் எனக்கு. இப்ப என்ன, புருஷன் என்னைக்கும் போல என்னைக்கு வேலையை பார்த்துட்டு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வராரு, வரட்டும் அப்படின்னு அழுக்கு நைட்டியோடயே உருண்டுட்டு கிடக்குறது. இதுதான் நிலைமை. அதான் என் மகன் இன்னைக்கு கேக்குறா, என்னம்மா இன்னைக்கு அதே இப்ப இந்த சேலையெல்லாம் நான் பார்த்தது இல்லையே. எங்க வீட்டுல நல்ல ஒரு வசதின்னா தண்ணி வசதி தான். எங்க வீட்டு மோட்ரு ஒரு லட்சத்து ரூபா ஒரு லட்ச ரூபா செலவழிச்சு மோட்ரு தண்ணி ஓட்டம். அது கூட பாத்துக்கோங்க. இந்த சைடு எங்க வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒரு ஊக்கு எடுத்துட்டு வாமா நண்டே, ஒரு ஊக்கு எடுத்துட்டு வாத்தே. எங்க வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவாருங்க, இந்த சைடை பெருசா வை, இந்த சைடை பெருசா வைன்னு. அவர் சொல்றது கரெக்டு தான். என்ன அசிங்கமாத்தான் தெரியும். நம்மளா சேலை கட்டி இருக்கிறப்ப தெரியல, இப்படி ஓரத்துல பார்க்கையில தான் தெரியுது. வீடியோவில் ஒரு வீடியோ எடுத்திருந்தா அதுல ஓரத்துல அசிங்கமா தெரியும். அதுக்காகத்தான் சொல்றேன். அதுக்கு தான் என் புருஷன் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு, ஏப்ல அந்த ஓரத்தை பாரு, ஓரத்தை பாரு, ஓரத்துல இல்லாட்டி இப்படி இப்படி இருந்தா இதுங்களுக்குள்ள இப்படி ஒரு பின்ன குத்து அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி தண்ணி வசதி எங்க வீட்டுல நல்லா இருக்கு பாத்துக்கோங்க. மோட்ரு ஒன்றரை ஒரு லட்ச ரூபா போட்டு செலவு பண்ணி மோட்ரு போட்டு வேஸ்ட். அது பூரா உப்பு தண்ணி. ஆனா கிராமத்து தண்ணி வர்றது நல்லது. நீங்க வந்து காட்டு போச்சா.
இந்த பத்தியில எனி டைம் தண்ணி வந்த மணிக்கு இருக்கும். இது நல்லா இருக்கு தண்ணி. ஆஹ் ஏன் நண்டு இந்த இந்த பலகையில மிதிக்க கூடாது. எப்பாவது ஒரு தடவை எப்படியும் கவுத்தி விட்டுச்சுன்னா போச்சு, அதனால குதிக்க கூடாது. இப்படியா சோத்த குழம்பு ஆக்கி விளையாடுறவங்க விளையாண்டு இப்படியா கப்பா போடுறது? ஆஹ் இதெல்லாம் கூட்டி எடுத்து விடணும். பூஜா நம்மளாம் இருக்க இருக்க பெரிய பிள்ளை, ஒரு ஒரு வேலையா பாரு. ஆமா, எங்க அப்பா தான் சொல்லுவாரு, சின்ன பிள்ளையில நான் படுத்து படுத்து கிடந்தேன்டா, போற வீட்டுல போய் இப்படி படுத்து தூங்க முடியுமா, பயவில்லை வெள்ளான்னு எந்திரி பயவில்லை அப்படின்னு திட்டுவாரு. அதே மாதிரி இப்பத்தே ஞாபகம் வருது எங்க அப்பா சொன்னதோட அர்த்தம்லாம். என்ன இங்க பாருங்க, எல்லாரும் வீடை கட்டி வாசலை கட்டி அப்படியே ரோடு இருக்கு பாருங்க, ரோடை கூட விட மாட்டாங்க, அதுல வாசலை வைப்பாங்க. எங்க வீட்டுக்கார பாருங்க, எம்புட்டு கிலோமீட்டருக்கு தள்ளி அங்கிட்டு வச்சிருக்காரு. அம்புட்டு ஒரு நல்ல மனுஷன். கேட்டா பாதை பாதைக்கும் சேர்த்தேன் காசு கொடுத்துருக்கோம், பாதை மக்கள் நடந்து போறதுக்கா. எங்க வீட்டோட பாதையே முடிஞ்சு போச்சு, அதோட அங்கிட்டு பாதையே கிடையாது. காம்பவுண்ட் சவர் எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா இதுக்குள்ளதான் போகணும். ஆனா இதுகெல்லாம் எப்படி இருக்கு, படியை வச்சிருக்காங்க. என் புருஷன் மட்டும் நான் உள்ள தள்ளி வச்சிருக்காரு பாத்துக்கோங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து இடையூறு இருக்க கூடாதான் நடந்து வர்றதுக்கு. அப்புறம் எல்லாரும் வீடு கட்டினா அது அதுக்கு கரெக்டா சாமான் எடுப்பாங்க. இங்க பாருங்க, சரளிய பூரா மிச்சம் கிடக்கு. மண்ணை பாருங்க, எம்புட்டு மண்ணு மிச்சம் கிடக்குது. இப்படிலாம் மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அந்த கம்பியை விட்டுட்டீங்களே, அங்க பாருங்க கம்பியும் கிடக்கு, அந்த பாருங்க தகரம் கிடக்கு, எல்லாமே மிச்சம் போட்டு வச்சிருக்காரு. எதுக்குன்னு தான் தெரியல. குறைச்சு அதாவது ஒரு டிராக்டர் எடுத்தா அறநூறுவாயா, அதே இது ஒரு லோடு அடிச்சுன்னா ஆயிரத்தி இரநூறுவா தானே. ரெண்டு டிராக்டர் அடிச்சாலும் எல்லாம் ஒண்ணு தானே. அதுக்கு ஒரு லோடு அடிச்சிருவோம்னு கொட்டி கரலியான சரளி கிடக்கு. இந்த சரளி அப்புறம் என்ன செய்யறது? அழுகி போகார வேண்டந்தேன், இருந்தாலும் வேஸ்டா கிடக்குல. அடுத்த இடத்துல எங்க தண்ணி வருது பாப்பா? நல்ல தண்ணி வருதா இந்நேரத்துக்கு? எங்க? ஓ, மினரல் வாட்டர் வாங்க பார்த்தா. உலகமே மினரல் வாட்டர் ஆகி போச்சு அதுங்க. முதல்ல நல்லா கார்பரேஷன் தண்ணி தான் நல்லா தெரியும். இப்ப மினரல் வாட்டர் தான் குடிச்சாத்தே நல்லா தாகம் தீர்ற மாதிரியே நினப்பு. அதனால எல்லாருமே கிராமத்துல கூடங்க, கிராமத்துல கூட மினரல் வாட்டர் வண்டி வந்துருச்சு. இப்ப பாருங்களேன், தண்ணியை வியாபாரமாக்கி தண்ணி எல்லாத்தையும் வியாபாரமாக்கிட்டாங்க. அதே உலகம் மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. என்ன எப்படித்தான் இருக்கு, என்ன செய்ய சொல்றீங்க? ஏன் நண்டே தள்ளு நண்டு, இதை பூரா எடு நண்டு. செருப்ப வாசல்ல கழட்டி போடாத பூஜா, இது என்ன பழக்கம்? வேத்தெல்லாம் இருக்காது. நாங்க கத்துறேன், ஏன் கத்துறேன்? அடே ஏன்டா அப்படி கத்துறீங்க? மரத்தை உடச்சுடாதேடா. எப்படி கத்துறேன் பாரு. வேணுக்கு முன்னே இப்ப உள்ள சின்ன பயலுக ஊரங்க, முதல்ல பெரிய மனுஷனை பார்த்தா பயப்படுவோம். இப்ப உள்ள பயலுக பூரா சின்ன பயலுக பூரா நம்ம தான் பயப்பட வேண்டியதா இருக்கு. அதுங்க பயப்படுதுங்க இல்ல, இத்தனையும் பய கூட பாத்துக்கோங்க. அப்படி பேசுறேன் எதுக்கு? நம்ம மரியாதை விட்டு போயிருந்து அதுகிட்ட பேசாமத்தே இருக்கணும்.
யார கேட்டிருந்தீங்களே இந்த செங்காங்கல் எதுக்கு காண்டு? அதாவது தொட்டியில தண்ணி நிரம்பி அப்படியே ஓடுமுங்க. அந்த தண்ணி ஓடுறதுக்கு இதுல ஓடும். அதனால எங்களுக்குள்ள ஒரு கல்லை போட்டா அப்படி இந்த இது ஏடா இருக்குல்ல, அதனால இப்படி ஏற. அதுக்கு தான் இந்த செங்காங்கல். யாரோ வீடியோவில் கேட்டிருந்தீங்க கமாண்டில், ஏக்கா எதுக்கு இது பண்றீங்க? அங்கிட்டு தள்ளி பொடி நண்டே, குழப்படி எடுத்துட்டு வா நண்டு, ஓடு நண்டு, ஓடு நண்டே, குழப்படி எடுத்துட்டு வா.
ஓடியா
ஏய் தண்ணி தொட்டிக்கிலே வருதுடி, தொட்டிக்கிலே வருதுடி, ரொம்ப ஊத்தா தொட்டிக்குள்ள
சத்தமே ஊத்தாங்க மாமா.
போத்தா போத்தா எடுத்துட்டு வாத்தா, அம்மாவுக்கு உதவி பண்ணிட்டா நண்டே. அப்படி தாங்க பொழப்பு தழுப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. Sharma இது குழப்படி எடுத்துட்டு வா போ. எடுத்துட்டு வச்சோட எடுத்துட்டு வராள். பொம்பளை பிள்ளை எதுவுமே இது இல்லை, என்னதான் இருந்துச்சு, இல்லாட்டா அங்கேயே பாரு அடுப்படியில.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அப்படி சின்ன பிள்ளைகள கூட இப்போ ஒன்றும் சொல்ல முடியல. முதல்ல நம்மளை அதட்டினாண்டா, ஏய் கம்மாயில குளிக்காத ஓடே அப்படின்னு பத்துனாண்டா பயப்படுவேன். ஐயோ தங்க தங்கராசு ஐயா வராரு, தங்கராசு மாமா வராரு, சித்தப்பா வராரே, நம்மளை வை வாரே அப்படின்னு பயந்துக்கிட்டு ஓடுவேன். இப்போ போய் பேசுங்க, உங்களுக்கு என்ன உங்க வேலையை பாருங்கன்றாங்க. அப்ப நம்ம மரியாதை குறைஞ்சு வரணும், சின்ன பிள்ளைகிட்ட பேசாமே இருந்துடும். இங்க பாருங்க, புளிய மரத்துல தொங்கா தொங்குறாங்க, குரங்கு மாதிரி தொங்குறாங்களே. அந்த படி இதுல ஒரு மாடி படிக்கட்டுல ஒரு கோலப்படி எடுத்ததுல நண்டு கூட போக மாட்டேங்குது. இந்த பையனும் பாருவேன் காண முண்டு வரேன். ஒரு பொருளை தேடி பார்க்கணும், இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னா ஒரு ஸ்லாப்ல இருக்குண்டா, அந்த ஸ்லாப்ல போய் பாக்குறது இல்ல, அந்த ஒரு நான் சொன்ன இடத்துலயே தான் போய் பாக்குறது. அப்படியே பக்கம் அக்கெல்லாம் பார்த்தான்னா இருக்கா இப்ப அப்படி வந்துச்சு.
இருந்துச்சு வந்துச்சு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சந்து. சரி வாங்க கோலம் போட்டுக்கிட்டே பேசுவோம். வீட்டு வேலையும் கிடக்குல. ஆதாடி என்ன கோலம் போடுறது, போட்ட கோலத்தையே போட்டு போர் அடிக்கு. சரி நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரே ரோசா பூ, இந்த ரோசா பூவே போடுவோம். அப்படித்தாங்க இருக்கு பொழப்பு தளப்பு. ஆனா பாத்துக்கோங்க, வாடகை வீட்டுக்கும் சொந்த வீட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க.
அம்மா, நீங்க விளக்கு வைக்கும் போது இதே பண்ணல, வேற கோலம் போட்டீங்களே, அதே கோலம் போடுதானே?
ஆஹ் அது கார்த்திகையில் போட்டோம், இப்ப கார்த்திகை முடிஞ்சு வச்சுல, மார்கழி வந்துருச்சு நண்டு.
அதுவும் ஒரு கோலம் தானே.
அதுவும் குழந்தை. அப்படிங்க வாடகை வீட்டுலங்க தினமும் எந்திரிச்சு உடம்பு இல்லைன்னு கோலம் போட்டுருக்கோங்க. அதுல ஒரு சில இது ஓனர்கள்லாம் நல்ல மனுஷனா இருக்காங்க. ஒரு சில பேரு நான் குடியிருந்த பொம்பளை எல்லாம் பாத்துங்க, மானச பிறந்து பத்துனா பிள்ளை வீடை காலி வேணும்னு. பத்துனா கூட இல்ல, ரெண்டு நாத்தே ஆஸ்பத்திரியில மூணு நாள் இருந்திருக்கோம். அப்புறம் வந்து வீட்டுல வந்து ஒரு நாத்தே இருந்தோம். வீடை காலி வேணுங்கன்றுச்சு. அதோட காலி பண்ணா அத்தனையும் பிள்ளைய வச்சுக்கிட்டே என் புருஷன் போயே வீடு வாத்துட்டு கிடந்தார். அப்படி ஒரு வீட்டுல இருந்தோம்டா, வாடகை வீட்டுல. அதாக்கும் இதாக்கும் அப்படி. எங்க அப்பா ஆத்தா இது வேலைக்கு போயிட்டாளாத்தா, சார்ஜ் வேற, அந்த சார்ஜ் வேற எடுத்து கொடுத்த, சார்ஜ் வேற பாய் ஆத்தாட்ட வா, அப்புறம் வரவங்க கொடுக்கவா. ஆஹ் அவங்கள எடுத்துறத அவங்க பாவம் சங்கடப்படுவாங்க.
இந்தா இந்தா Sharma, இங்க வர செல்லு விளையாடாத வீட்டுல. அப்படி வாடகை வீடு ரொம்ப கஷ்டம். உட்காந்து பேசுவோமா கொஞ்ச நேரம்? ஆ உட்காட்டுமா? ஆதாடி ஆதாடி, என் மகனுக்கு கஷ்டமா இருக்குமே. ஏன் நல்லா இருக்காரு, உனக்கு நல்லா தெரியுதா? அப்படி வாடகை வீட்டுல அப்படி ஒரு குடும்பங்க. ஒரு சில ஹவுஸ் ஓனர் இருக்காங்க, வீட்டு பக்கமே வரமாட்டாங்க, நல்லபடியா இருப்பாங்க. அக்கம் பக்கத்து பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்க பாருங்க, அவங்க என்னமோ ஹவுஸ் ஓனர் மாதிரியே எதையாவது போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. அவ இப்படி பண்றா, இவ இப்படி பண்றா, இது இதை துவைச்சு இதுல பால்கனியில காய போடுறா, எங்க வீட்டுக்கு முன்ன தண்ணி ஒழுகுது, என்னென்ன பாடுன்றீங்க. வாடகைக்கு இருக்கிறது வியாபாரம் நல்லா ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஐயோ உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைக்கு வியாபாரம் சூப்பரா ஓடுது, சம்பாத்தியமான சம்பாத்தியம் சம்பாதிக்கிறான்னா உடனே வந்து வாடகையை கூட்டிடுவாங்க. நீ எங்க வீட்டுல இருந்தா சம்பாத்தியம் பண்ற, வாடகையை கூட்டிடுவாங்க, உடனே காலி வெடின்றுவாங்க. என்னென்னமோ வேலை நடக்கும் பாத்துங்க. அதுக்கு தான் ஒரு முளை குடிசையா இருந்தாலும் குடிசை குச்சலா இருந்தாலும் நம்ம குச்சலா இருக்கணும்ட்டு பரவாயில்ல, கொஞ்சோன்னு நகரத்தை விட்டு தள்ளி இருக்கு. நம்ம வந்து ரொம்ப ஓடி வந்துட்டோம். என்ன இங்க வந்த ஏய் நண்டு இங்க வருதுத்தா, இது என்ன நண்டு, இங்கிட்டு வா நண்டு, தண்ணி எனக்கு ஊசியை வச்சு குத்திட்டு தெரியாம அங்கிட்டு போ நண்டு. அப்படி வந்துட்டோம். இங்கே நல்லா பார்த்துக்கோங்க. வர்றப்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்டா அந்த ஏரியாவில் எப்படி ஒரு பத்து வருஷம் குடியிருந்திருப்போம். மாமியா வீட்டு ஏரியாவில் அஞ்சு வருஷம், அங்கே பத்து வருஷம் இருந்து பார்த்துக்கோங்க. பத்து வருஷமா இருந்த ஏரியா விட்டு காலி பண்ணி வரமேண்டு ஒரே சங்கட்டம். ஆனா பாத்துங்க, இங்க வந்ததுக்கு அப்புறம் ஆடு மாடு மனுஷ தண்ணி வெண்ணி அப்படி கரைச்சல்லாம நல்லா அக்கம் பக்கம் ஐம்பது பேரும் அமைதியானவங்க, நல்ல மனுஷக்கா. எனக்கு நல்ல சந்தோஷமா போச்சு. அப்புறம் அதை விட இப்ப இதுதான் நல்லா தெரியுது, காத்தோட்டமான வாழ்க்கை வாழ்றதே நல்லா தெரியுது. ஆமா அங்கே பாருங்க, பிள்ளை பேண்டுச்சுன்னா அந்த பேண்டவைய அள்ளி எங்கிட்டு போடுறதுன்னு தெரியாது. மானசா கவருக்குள்ளேயே வச்சு குப்பையோட குப்பையை அள்ளி சீமா கையில கொடுத்து விடுவேன். போயில குப்பைத்தட்டில போட்டு போயாண்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. கக்கூசுக்குள்ளையெல்லாம் பேல வைக்க முடியாது. பச்சை பிள்ளை போய் பாத்திரம்லயே உட்கார வச்சு பேல வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை. இங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு தூக்கி எரிஞ்சிடலாம். பத்தியெல்லாம் காடு ஆடை பார்த்துங்க, ஆடு ஆடை கட்டுறி ஆடு மேயுது, அப்படியே வேடி கருவறி இருக்கு. அப்புறம் முக்கியமான விஷயம், சிலிண்டர் இங்க காலியா போச்சுன்னு வச்சுக்கோங்க. மரி சிலிண்டரு அப்பெல்லாம் அடி சிலிண்டருக்குலாம் ரொம்ப க வச்சிருக்கிறது இல்லை. இப்பத்தானே காசு பெருத்து போகும். நிறைய பேர் வீட்டுல அடி சிலிண்டர் ஆகி போச்சு. மொதல் அடி சிலிண்டரா இருக்கும், ஒரு சிலிண்டர் தான் இருக்கும். சிலிண்டர் காலியா போச்சா சோறாக்குறதுக்கு வேற வழியே இல்லாம கிடக்குறது. இங்க பத்தியெல்லாம் இப்ப அப்படி தேவையில்லை. நாலு முள்ள ஒடிச்சோமா, அடுப்பை பத்த வச்சோமா, அடியலா நண்டு அதுக்குள்ள விழுந்துடாதேன்ட்டே மூடி விடுறி. பத்த வச்சோமா சமைச்சோமா சாப்பிட்டோமான்னு இருந்துடலாம். அன்னைக்கு கூட எங்க வீட்டுக்காரு பணியாரத்தை இதுல ஊத்த சொன்னாரு. நான் தான் மாட்டேன்ட்டேன். ஐயோ போய் அங்கிட்டு ஆத்தாடி என் பிள்ளைக்கு நான் உட்காந்துக்கிட்டு பேசுறேன், என் பிள்ளை கை வலிக்க போகுது. ஆ மாட்டேன்ட்டேன். இது இங்க உனக்குள்ள அடுப்பை கூட்டி அப்படியே பணியாரத்தை ஊத்த விட்டாரு. ஐயோ உங்க அம்மா காலத்துல மாதிரியே தெரியாம போய் அங்கிட்டு உங்க அம்மாவை போய் சுட்டு கொடுக்க சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ள சுட்டு கொடுத்துட்டேன். சரி வாங்க, இந்த வீட்டு வேலையில வீடு வாசலாம் தொடச்சு கிடச்சி எல்லா வேலையும் முடிச்சு வச்சு குழம்பு போட்டாச்சு. சாமி கும்பிடுவோம் வாங்க. முடியாதா?